Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முள்ளியவளை போலீசாரால் தாய் மற்றும் 10 வயதான மகள் ஆகியோர் தங்களுடைய வீட்டை விட்டு அராஜகமாக வெளியேற்றப்பட்ட பெரும் துயரமான சம்பவம் முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. தவபாலன் ஜெயரஞ்சினி என்கின்ற குறித்த பெண்ணின் தாய் மற்றும் சகோதரிகள் சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகின்ற நிலையில் அவர்களுடைய வீட்டில் குடியிருந்த ஜெயரஞ்சினி அவர்களுடைய வீட்டில் குறித்த பெண் தற்காலிகமாக வசித்து வந்திருக்கிறார். குறித்த பெண் அரசாங்க உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்த நிலையில் அவர் இதுவரை அரச விடுதியில் தான் வசித்து வந்துள்ளார். தற்போது வேறு வீடு பார்த்து செல்ல உள்ள நிலையில் அவர் தற்காலிகமாக தன்னுடைய தாயாரின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். குறித்த பெண்ணையும் அவரது மகளையும் கடந்த 3 நாட்களாக வலுக்கட்டாயமாக வீட்டுக்குள் பூட்டி வைத்த போலீசார் நேற்றைய தினம் அந்த வீட்டிலிருந்து வலுக்கட்டாயமாக அராஜகமாக அவர்களை வெளியேற்றியிருக்கிறார்கள். அவரது நகை மற்றும் பணம் அனைத்தையும் வலுக்கட்டாயமாக பறித்துவிட்டு வீட்டுக்குள் வைத்து அவர்களை பூட்டிவிட்டு பின்பு பெண்ணையும் அவரது மகளையும் வீட்டை விட்டு வலுக்கட்டாயமாக போலீசார் வெளியேற்றியிருக்கிறார்கள். இவ்விடயம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்க சென்ற வேளை அவரது 10 வயது மகளை தாயிடமிருந்து பிரித்து மிக மோசமான முறையில் போலீசார் சப்பாத்து கால்களால் மிதித்து தாக்கியுள்ளார்கள். இதற்கு முள்ளியவளை போலீஸ் நிலையத்திற்கு பொறுப்பான போலீஸ் பொறுப்பதிகாரி மற்றும் போலீசார் துணை நிற்பதாகவும், தான் முறைப்பாடு அளிக்க சென்ற வேளை தான் முறைப்பாடு அளிக்க வருவது முற்கூட்டியே தெரிந்து தன்னுடைய முறைப்பாட்டை ஏற்காமல் அலட்சியமாக இருந்ததாகவும், தன்னுடைய 10 வயது மகளை சப்பாத்து கால்களால் உதைந்து கொடூரமாக தாக்கியதாகவும், இதற்கு சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் தன்னுடைய தாய் மற்றும் சகோதரிகளே காரணம் என குறித்த பெண் கருத்து தெரிவித்துள்ளார். போலீசார் தனது 10 வயது மகளை மிக கொடூரமான முறையில் சப்பாத்துக்காலால் மிதித்து அடித்து துன்புறுத்திய வேளை தான் உடனடியாக அவ்விடத்தில் இருந்து சிறுவர் உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்திய வேளை அவர்கள் உடனடியாக என்னை கொழும்பிற்கு வருமாறுதான் அழைத்தார்களே தவிர இது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குறித்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பெண்ணினுடைய கணவரும் அரசு அதிகாரியாக கடமையாற்றி வருகின்ற நிலையில் அவர் வேலை நிமித்தமாக வெளியிடத்தில் கடமை புரிந்து வருகிறார். இந்த நிலையில் போலீசாரால் தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கோரி தன்னுடைய 10 வயது மகளுடன் குறித்த பெண் வீதியில் இறங்கி போராட்டம் செய்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாகவும் போலீசாரின் இந்த அராஜகம் தொடர்பாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் சிறுவர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.